Aathadi enna kodumaங்க. எங்கள் ஊர் திருவிழாவுக்கு நாடகம் பார்க்க போயிருந்தோம். அங்கே நாடகத்தில் இப்படிலாம் பாடுறாங்க பாருங்க. இதை மாரிலாம் பாடுனா பெண்கள் உட்காந்து பார்ப்பாங்களா? பாரா பாருங்க. குத்துறோம் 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 குத்தாமத்தான் சொன்னீங்க இல்லை, குத்தாமத்தான் சொன்னீங்க இல்லை, ஏ ராசாத்தி ஏ ராசாத்தி, காட்டுறேன் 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 காட்டுறேன். ஒருவேளை கணக்கு டீச்சராக இருப்பானோ, எல்லாத்துக்குமே பாயிண்ட் வச்சு பேசுகிறான். காட்டுறேன் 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 சொன்னீங்கல்ல, காட்டாமத்தா பொண்ணுங்கல்ல, ஏ ராசாத்தி ஏ ராசாத்தி, தூக்குறோம் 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 சொன்னீங்கல்ல, தூக்காமத்தா பொண்ணுங்கல்ல ராசாத்தி. இதை மாரியே பாடுனா எந்த பெண்களும் உட்காந்து பார்க்கும் சொல்லுங்கள். சரி, அங்கே தான் ஒரு டார்ச்சில் இருக்குன்னு கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தா ஸ்பீக்கர் வச்சுருக்கானுவா. அந்த ஸ்பீக்கர் இவனை பாடின பாட்டில் வந்து ஸ்பீக்கரே கிழிஞ்சிட்டு கிடக்கு, சுசுன்னு சவுண்டு வருது. சரி, பக்கத்தில் தான் டார்ச்சில் இருக்கு, பக்கத்தில் போய் போனால் அங்கே சுண்டல் விற்கிறான். சுண்டா சுண்டார் கடமட்டா கடமட்டா சுண்டார் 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 கடமட்டா வெறுக்கல வெறுக்கல சுண்டா சுண்டல்ங்கிறான். இவன் டார்ச்சில் தான் தாங்கன்னு வந்துட்டு பக்கத்தில் வந்து படுத்திருந்தா ரெண்டு பேரும் குடிச்சிட்டு சண்டை போகிறாங்க. எப்படி போகிறான்? நான் தானே 100 ரூபா போட்டேன் அந்த அவங்களுக்கு, நான் தானே 200 ரூபா போட்டேன், நான் தான்டா பெரிய ஆள், நான் தான்டா பெரிய ஆளுன்னு அடிச்சுட்டே இருக்கிறான். இதேமாரிலாம் நாடகம் போட்டால் யார் வந்து பார்ப்பாங்க? சரின்ட்டு செத்தனே அமைதியாக போய் ஒரு மூலையில் உக்காந்தேன். அப்போ ஒருத்தன் பாறான் பாரு, மஞ்சக்கிழங்கு மாமனுக்கு, மஞ்சக்கிழங்கு மாமனுக்கு, மஞ்சக்கிழங்கு மாமனுக்கு, மாமனுக்கு மாமனுக்கு. சரி, மஞ்சக்கிழங்கு மாமனுக்கு சரி ஏதாச்சும் ஒரு விவரத்தை சொல்லுவான்னு பார்த்தா லாஸ்ட் வரையும் சொல்லிங்க. 6 மணி விடிய விடிய நாடகம் பார்த்துருக்கேன். அந்த மஞ்சக்கிழங்கு மாமனுக்கு விவரத்தை இன்ன வரைக்கும் சொல்ல. நண்பர்களே, இதெல்லாம் என்ன கொடுமை. இதை நீங்கள் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நாடகம்னா ஒரு அழகாக டீசெண்டாக இருந்தால் தானே நாடகம் பார்ப்பாங்க, சரிங்களா? அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நாடகத்தை பார்ப்பாங்க? கட்டு.